முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பதினாறாம் நாள், கிழமை புதன்கிழமை. இனி உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் இதோ. அஸ்வினி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதில் தடை தாமதங்கள் ஏற்படும். தொழில்சார் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மனம் விரக்தியை காணும். பதட்டப்படுவது, அவசரமாக செயல்படுவது, துணி அசட்டு துணிச்சல் போன்றவற்றை தவிர்க்கவும். பரணி, பணப்புழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். தனவரவு நன்றாக இருக்கும். இருந்தாலும் அதற்கு இணையாக செலவுகளும் வந்து சேரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கார்த்திகை, தொழிலில் உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்திற்கும் அரசு உதவி கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக காண்கிறது. ரோஹிணி, தொழில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அல்லது தொழிலை மாற்றம் தொழிலை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். எந்த மாற்றம் செய்தாலும் அது உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் பெற்றுத்தரும். தொழிலில் உங்களை ஒரு தனிவிதமான ஆளாக அடையாளப்படுத்தி காண்பிக்கும். மிருகசீரிஷம், உறவினர்கள் வருகை பிரச்சனைகளை தரும், தவிர்க்கவும். திட்டங்கள் நிறைவேறுவதில் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் பதட்டப்படுவது, அசட்டு துணிச்சலாக செயல்படுவது, அவசரமாக செயல்படுவது போன்றவற்றை தவிர்த்தால் இந்த நாளை எளிதாக கடந்து செல்லலாம். மிதுனம், தொழில்சார் பயணங்கள் வெற்றிகளை தரும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். பெற்றோர் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. புனர்பூசம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூக அந்தஸ்து கூடும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். பயணங்கள் அதிர்ஷ்டத்தை தரும். பூசம், அதிகாரிகள் ஆதரவினால் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் உங்களுடைய செயல்பாட்டிற்கு உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. ஆயில்யம், இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். அது தொழிலில் சில மாற்றங்களாக இருக்கலாம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களாக இருக்கலாம். எந்த மாற்றங்களாக இருந்தாலும் இன்று உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். மகம், உணர்ச்சி வசப்படுவது, கோபப்படுவது, பதற்றப்படுவது, அசட்டு துணிச்சல், அவசரமாக துரிதமாக செயல்படுதல் போன்றவற்றையெல்லாம் தவிர்த்தால் இந்த நாளை எளிதில் கடந்து செல்லலாம். மனம் தனிமையை நாடும். பூரம், தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் நல்ல ஒரு பணவரவையும் தனவரவையும் தரும். பேரும் புகழையும் பெற்றுத்தரும்.
உத்திரம், தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் சில எதிர்ப்புகளை பெற்றுத்தந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு. நல்ல வளர்ச்சியும் லாபமும் வருமானமும் அதிகரிக்கும். அஸ்தம், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மாற்றங்கள் சமூகத்தில் உங்களை அந்தஸ்தை கூட்டும். மேலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எல்லோர் மதி மதிப்பில் மத்தியிலும் உங்களுடைய மதிப்பு உயரும். சித்திரை, தேவையற்ற விஷயங்களை மனதில் போட்டு நடந்து கொள்வது, குழப்பிக் கொள்வதை தவிர்க்கவும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு சமூக அந்தஸ்தையும் தரும். அதே நேரத்தில் சில பணிச்சுமையும் கூட்டி தரும் என்பதில் நினைவில் கொள்ள வேண்டும். சுவாதி, நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்வீங்க. அது விரும்பிய காரியங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்ச்சிக்கு தேவையான மாற்றத்தை தொழிலில் செய்து வெற்றி காண்பீர்கள். அது தொழிலுக்கான விருப்பம் தான், உங்களுடைய சுய விருப்பங்கள் இல்லை. அந்த பொதுநல விருப்பம் நீங்கள் நினைத்த மாதிரி நடந்து வெற்றியை கொடுத்து மகிழ்ச்சியும் வருமானத்தையும் தரும். விசாகம், தொழிலில் விரும்பிய விருப்ப மாற்றங்களை செய்து உங்களுடைய செல்வாக்காலும் அதிகாரிகள் ஆதரவாலும் அதை திறம்பட செய்து முடித்து வெற்றியும் காண்பீர்கள். மன மகிழ்ச்சியை தரும். அனுஷம், தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அதனால் உங்களுக்கு இன்று வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருப்பார்கள். பெண்கள் உங்களுக்கு, பெண் ஊழியர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. கேட்டை, நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களுக்கு எல்லாம் அதிகாரிகள் ஆதரவு இருக்குது, பணபலம் இருக்குது. அப்புறம் என்ன, நினைத்த மாற்றங்களை நினைத்தபடி செய்து வெற்றி காண்பீர்கள். மூலம், அதிகாரிகளோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அவருடைய கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் தொழிலில் சில மாற்றங்களை செய்ய முயற்சி செய்வீர்கள். உங்களுக்கு பவர் இருந்துச்சுன்னா அதிகாரிகளை மாற்றக்கூடிய செயல்களையும் செய்வீர்கள். பூராடம், நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் திட்டங்கள்னால பணிச்சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் பணம் வரவு இருப்பதால் அதை சு சுமையாக கருதாமல் சுகமாக கருதி மகிழ்ச்சி பெறுவீர்கள். வேற்றுமொழி பேசுபவர்களோடு ஒரு குறுகிய பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு விஷயங்கள், அரசு இனங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். உத்திராடம், அதிகாரிகள் ஆதரவு இருக்கும். உங்களுடைய ஆளுமை தன்மையினால் சமூக அந்தஸ்து உயரும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். உங்களுடைய திட்டங்கள் சில மாற்றங்களை செய்து தொழிலில் உங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்வீர்கள்.
திருவோணம், மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற விஷயத்தை நீங்கள் அனுபவபூர்வமாக செய்ய போகிறீங்க. எப்படின்னா மாற்றங்களையே அடிக்கடி மாற்றிக்கொண்டு இருப்பீர்கள். இது எப்படி வறுமைக்கு வறுமை வைத்தான் கர்ணன் மாதிரி மாற்றங்களையே அடிக்கடி மாற்றிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு காரியத்தை மாற்றணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அப்புறம் அடுத்த ஒரு மாற்றம், ஒரு நிலையான ஒரு முடிவு இல்லாமல் முடிவில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், அதை தான் ஒரு பாலிஷாக சொல்கிறேன் நான். அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை செய்கிறது நல்லது. கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை செய்கிறது நல்லது. அவிட்டம், வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். எதிர்பாராத செலவுகளும் வரவுகளும் வரக்கூடிய நாள் இன்று. குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்து அதை திறம்பட செய்து வெற்றி காண்பீர்கள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சதயம், வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். பூரட்டாதி, குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அரசு விஷயங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். பெண் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உத்திரட்டாதி, சுயதொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து பெண்களின் உதவியோடும் பணபலத்தோடும் அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். திட்டமிட்ட அரசு விஷயங்கள் வெற்றியை காணலாம். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தியை தரும். நண்பர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். ரேவதி, என்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நண்பர்கள் அந்த விருப்பங்கள் நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். ஒப்பந்தங்கள் அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை லாபத்தை தரும். புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். பெண்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். அதனால் அவர்களிடம் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவாய நமக.